M S Mugavur YouTube channel சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாம் இங்கே காண இருப்பது நமது ஊர் நமது பெருமை என்ற தலைப்பில் கோட்டப்பட்டி சுவாமி அவர்களின் குருபூஜை பற்றிய விளக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தவம் இயற்றி தன் மேனி அகற்றி இறைவன் ஈசனோடு இணைந்திட்ட மகான்களும் சித்தர்களும் ஏராளம் ஏராளம் நமது ஜனாதன தர்மத்தில். முகவூர் கண்ட மகான்களில் சித்தர்களில் கோட்டப்பட்டி சுவாமி என்பவரும் ஒருவர். இவர் வாழ்ந்த காலங்கள் என்று எழுபது எண்பது ஆண்டுகள் முன்பு இருக்கலாம் என்றும் இங்கு வாழும் பெரியோர்கள் அறியத் தருகிறார்கள். திருஞான சம்பந்தர் மடம் என்று முகவூர் பாண்டிய விநாயகர் கோவில் வாசல் பகுதியில் ஒரு பஜனை மடம் உள்ளது. இங்கு வாழ்ந்த மகான்தான் கோட்டப்பட்டி சுவாமி என்பவராவார். இவர் தவம் இயற்றி தன் மேனியை அகற்றி இறைவனாம் ஈசனோடு இணைந்திட்டவர். இவர் வாழ்ந்த காலங்களில் வேற பணிகள் ஏதும் செய்யாது இறை வழிபாடு மட்டுமே தனது முழு மூச்சாக கொண்டு வாழ்ந்துள்ளார். ஒருவேளை உணவு, ஒருவேளை ஒரு வீடு யாசகம் பெற்று தனது வயிற்று பசிக்கு முகவூர் வாழ் மக்களின் வாசலில் சென்று யாசகம் பெற்று உணவருந்தி வந்துள்ளார். இவருக்கு அன்ன போஜனம் இட்டால் உணவோடு சேர்த்து காலனா பணமும் கொடுத்து வரவேற்பார்களாம். அப்போதுதான் அவர் அன்ன போஜனம் பெற தங்கள் வீடுகளுக்கு வருவார் என்பது முகவூர் வாழ் பெரியோர்களின் கருத்து. கோட்டைப்பட்டி சுவாமியும் அவ்வாறே அன்னபோஜனம் பெற்று தனது வயிற்று பசியை ஆற்றியுள்ளார். இவர் எப்போது நம் வீடு வருவார் என்று பலரும் இவருக்காக காத்து இருப்பார்களாம். காரணம், இவர் வந்து அன்ன போஜனம் பெற்ற வீட்டில் நெடு நாளாக தீராத கவலையாக இருக்கும் கடனோ விளைச்சலோ மகப்பேரோ மற்ற பிற நோய்களோ தீரும் என்பது மக்கள் கண்ட உண்மையாகும். காலனா வாங்காமல் இவர் உணவு பெறுவதில்லை. இதன் காரணம் இவரின் மறைவுக்கு பிறகுதான் முகவூர் கண்டது.
ஆம் மக்களே, இவர் வாங்கிய வனத்தில் சிறு மரக்கா வயல் வாங்கி அந்த வயலில் விளைந்த பயிர்களை பயன்படுத்தி ஊருக்கு சமபந்தி அன்னபோஜனம் என்னும் அன்னதான குருபூசையை போட நில தானம் கொடுத்து சென்றுள்ளார் கோட்டப்பட்டி சுவாமி. ஒரு நாள் ஒரு வேளை ஒருவேளை உணவு என்று தவமிருந்து வாழ்ந்த கோட்டப்பட்டி சுவாமி அவர்கள் தான் அன்னபோஜனம் பெற இருக்கும் வீடுகளை அவரே தீர்மானித்துக் கொள்வாராம். முதல் நாள் இரவில் அவர் இல்லம் சென்று நாளை அன்னபோஜனம் பெற உங்கள் வீடு வருவேன் என்று சொல்லி வந்து விடுவாராம். அதனால் மக்கள் எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள், கோட்டப்பட்டி சுவாமியின் காலடி தடங்கள் தன் இல்லத்தில் விழாதா என்று. அவ்வாறு ஒருவேளை பசியாற்றிய முகவூர் மக்களுக்கு இன்று வரையும் தான் மறைந்த பின்பும் கைமாறாக வைகாசி மாத மூல நட்சத்திரத்தில் திருஞான சம்பந்தர் குருபூஜை என்ற பெயரில் கோட்டப்பட்டி சுவாமி பெயருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இன்றளவும் புகழோடும் பெருமையோடும் அன்னதான குருபூஜையானது முகவூர் உறவின் முறை நிர்வாக கமிட்டியாளர்களால் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அதுபோலவே அந்த கோட்டப்பட்டி சுவாமி மடத்தை பராமரிப்பவர்கள் ஆண்டுதோறும் மார்கழி மாத பஜனை வழிபாட்டையும் அவருடைய பெயரால் இன்றளவும் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள் என்பது நமது ஊரின் மற்றுமொரு சிறப்பாகும். சமபந்தி குருபூசை நான்கு மணியளவில் பாண்டிய விநாயகர் கோவிலின் முன்புறம் பின்புறம் உள்ள தெருக்களில் வரிசையாக அமர்ந்து அன்னதானம் பெற்று மகிழ்வார்கள் மக்கள். கோட்டப்பட்டி சுவாமி அருளை அன்ன பிரசாதமாக பெற்றிட முகவூர் மக்கள் இரவே வீதிகளில் இடம் பிடித்து மண் புழுதியில் படுத்து உறங்கி பிள்ளைகளும் பெரியோர்களும் தனித்தனியே வாழை இலை போட்டு சாப்பாடு பரிமாறும் வரை சமகால கதைகளையும் நமச்சிவாய பாராயணத்தையும் பேசிக்கொண்டு இரவு பொழுதை கண்விழித்து கழிப்பார்கள் என்கிறது இங்கு வாழும் பெரியோர்களின் வாய்மொழி செய்திகள். குறிப்பிட்ட அளவு அன்னம் சமைத்தாலும் கூடியிருக்கும் மக்கள் அனைவருக்கும் ஒரு இலை விடாமல் உணவு பரிமாறப்படுமாம். இரண்டு மூன்று வீதிகளில் வரிசையாக ஆயிரம் மக்கள் கூடியிருந்தாலும் அனைவருக்கும் அன்ன பிரசாதம் சென்று சேருமாம். சமபந்தி போஜனம் என்பதால் அருகிலுள்ள சமுதாய மக்களும் கலந்து கொள்வார்கள். அனைவருக்கும் உணவு பரிமாறிய பின்பு பஜனை மடத்திலும் பாண்டிய விநாயகர் கோவிலிலும் சிறப்பு பூசைகள் நடைபெறுகிறது. பூஜையை நிறைவேற்றிய பின்பு அரோகரா அரோகரா கோஷம் போட்டவாறு பந்தி பரிமாறியவர்களும் வீதியில் சொல்லி ஓடி வருவார்களாம். அதன் பின்புதான் அன்னத்தை அனைவரும் சாப்பிடவோ தங்களுக்கான பாத்திரங்களில் பரிமாறிக்கொள்ளவோ செய்வார்களாம். பந்தி பரிமாறி நிறைவேற சுமார் மூன்று நான்கு மணி நேரமாவது ஆகுமாம். தெருக்களின் வீதிகளில் உணவு பரிமாறுவதற்கு முன்பு சமைத்த உணவை தெற்கு தெரு இந்து நாடார் உறவின்முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு தெப்பத்து விநாயகர் கோவில் செல்லும் பாதையில் உள்ள விளக்கு தூணில் தீபம் போட்டு அன்னம் படைத்து பூஜை நடத்தி வழிபடுவார்கள். அதன் பின்புதான் பாண்டிய விநாயகருக்கும் பஜனை மடத்திற்கும் படையல் போட்டு மக்களுக்கு உணவு பரிமாறப்படுகிறது என்பது காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நியமனமாகும். மேலும் இந்த முகவூரில் இன்றளவும் நடைபெறும் பெரும் பூசையாகும், பெருமையாகும்.